அம்பாறையில் சீட்டு மோசடி, ஏழை பெண்ணை நடுத்தெருவில் தாக்கிய அதிர்ச்சி சம்பவம்.
திங்கட்கிழமை லீவு. இன்றைக்கு 5ஆம் தேதி, சரியா? 5ஆம் தேதி, 5ஆம் தேதி ஃபாரம் பண்ணிட்டு 5ஆம் தேதி தரணும், சரியா?
சஸ்னாஸ் எனும் நபரின் மோசடி, பணம் கேட்கச் சென்ற ஏழை பெண் கடுமையாக தாக்கப்பட்டார்.
இந்த வீடியோ கட் பண்ணுங்க.
வீடியோ கட் பண்ணல, வீடியோ எடு நீ. டேய், அடி. ஏய்.
வாருங்கள், விரிவாக பார்ப்போம். அம்பாறை மாவட்டம் இறக்காமம் பிரிவின் மூன்றாவது பிரிவைச் சேர்ந்த சஸ்னாஸ் என்ற நபர் இரண்டு பிள்ளைகளின் தாயிடம் சீட்டு வழியாக பணம் வசூல் செய்து மோசடி செய்தது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இவர் அந்த பகுதியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரின் உறவினர் என அறியப்படுவது இந்த சம்பவத்தை மேலும் பரபரப்பாக்கியுள்ளது. சஸ்னாஸ் என்பவர் தன்னுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான ரூபாய்களை சீட்டு முறையில் வசூல் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் காலம் கடந்தும் அந்த சீட்டு பணத்தை வழங்கப்படாத நிலையில் பாதிக்கப்பட்ட ஏழை பெண் அவரிடம் நேரடியாக பணம் கேட்டு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் ஏற்பட்ட வாய்த்தகராறு கடுமையான வாக்குவாதமாக மாறியதில் சஸ்னாஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அந்த பெண்ணை நடுத்தெருவில் வைத்து தாக்கியதாகவும், இச்சம்பவம் நடந்தபோது சிலர் வீடியோ பதிவு செய்ததாகவும், அது சமூக வலைதளங்களில் பரவத் தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
என்ன?
திங்கட்கிழமை ஃபாரம்.
திங்கட்கிழமை லீவு. இன்றைக்கு 5ஆம் தேதி, சரியா? 5ஆம் தேதி, 5ஆம் தேதி ஃபாரம் பண்ணிட்டு 5ஆம் தேதி தரணும், சரியா? காசு தா, காசு எடு.
இந்த வீடியோ கட் பண்ணுங்க.
வீடியோ கட் பண்ணல, வீடியோ எடு நீ. டேய், அடி. ஏய்.
இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் உடனடி விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று மக்கள் கோருகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் தற்போது மிகுந்த மன அழுத்தத்தில் உள்ளார். அவர் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் சட்ட உதவிக்கோ அல்லது சமூக ஆதரவுக்கோ அணுக முடியாமல் தவித்து வருவதாக அவரது உறவினர்கள் கூறியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சமூக செயற்பாட்டாளர்கள் கூறியதாவது: ஏழை மக்களின் குரலை அடக்க முடியாது. பாரபட்சமின்றி காவல்துறை நியாயமான விசாரணை நடத்த வேண்டும். மோசடியில் சிக்கிய பணத்தை திருப்பி பெறுவதற்கான நடவடிக்கையும் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். அம்பாறை இறக்காமம் பகுதியில் வெளிச்சத்திற்கு வந்த இந்தச் சம்பவம் சமூகத்தில் இன்னும் நீதி எங்கே உள்ளது என்ற கேள்வியை எழுப்புகிறது. ஒரு ஏழை பெண்ணின் குரல் கேட்கப்படுமா அல்லது அதிகாரத்தின் ஆணவம் மீண்டும் வெல்லுமா? இதற்கான பதிலை வழங்க வேண்டியது காவல்துறையே என கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.